விளக்கு கரெக்டா வீட்டுல பூஜை விளக்கு எப்ப ஏத்தணும், காத்தால எப்ப ஏத்தணும்? இப்ப வேலைக்கு போறவங்க எல்லாம் வந்துட்டு ஃபுல் டே அதை வந்துட்டு எரிய விட்டுட்டு போக முடியாது. சில பேர் செய்வாங்க, பூ வச்சு அமர்த்திடுவாங்க, மலை ஏத்திடுவோம்னு சொல்லுவாங்க.
மலை ஏத்துறது.
அந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு வார்த்தைகள்ல சொல்லுவாங்க.
ம் ம்
எந்த நேரத்துல அதை மலை ஏத்தணும்? ஏத்தி ஒரு கொஞ்ச நேரம் ஹாஃப் அன் ஹவர் எரிஞ்சா போதுமா, இல்ல இவ்வளவு நேரம் எரியணும், இவ்வளவு நேரம் எரிஞ்சாதான் பலன், அது வந்து இவ்வளவு நேரம் ஏத்தி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்களேன். வைக்கணும்.
agal vilakku, தீட்டே இல்லாத விளக்கு agal vilakku, மண் விளக்கு.
agal vilakku தான் வைக்கணும்.
ஓகேங்களா?
மண் விளக்கு.
அந்த விளக்கை வெறும்னே வைக்கக்கூடாதும்மா. அந்த விளக்கு கீழே ஏதாவது இலை ஒரு தட்டு வச்சிடணும். தட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே விளக்கு வச்சு அந்த விளக்குல வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விளக்குல நிறைய ஊற்றி ஏற்றுவாங்க. ஓகேங்களா? நெய் ஊற்றுவாங்க, விளக்கெண்ணெய் ஊற்றுவாங்க, அதே மாதிரி வேப்பெண்ணெய் ஊற்றுவாங்க, அஞ்சு கலந்த எண்ணெய் ஊற்றுவாங்க, இப்படி நிறைய ஏற்றுறது உண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா தலைவாசல் ஏற்றுறது வெறும் எள்ளெண்ணெய், நல்லெண்ணெய் போட்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கு ஏற்றுறது.
எள்ளெண்ணெய், நல்லெண்ணெய்.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி ரூம்ல அப்படின்னும் போது கண்டிப்பாக காமாட்சி அம்மன் விளக்கு அப்படின்றது ஒன்று ஏற்றணும்.
ஓகே.
இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கை கழுவி விடுவாங்க. கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நாளைக்கு விளக்கு ஏற்றுறதுக்கு இன்னைக்கு எல்லாம் செஞ்சு வச்சுடுவாங்க, காலியாக வைப்பாங்க.
ஆமா.
காமாட்சி அம்மன் விளக்கை எப்பயுமே காலியாக வைக்கக்கூடாது.
ஓ.
எப்போ கழுவுனாலும் உடனே எண்ணெய் போட்டு ஏற்றிடணும். அம்மா பொதுவாக இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னாமா, ஒரு முறை இதை பாராயணம் பண்ணா நல்ல வசதி வாய்ப்பு எல்லாமே வரும். 2 முறை பாராயணம் பண்ணா உலகத்துல இருக்க அத்தனை இன்பங்களும் சந்தோஷங்களும் குதூகலங்களும் வந்து சேரும்.
ஓகே.
3 முறை பாராயணம் பண்ணா, ஒரு நாளைக்கு 3 முறை நம்ம வந்து மந்திரத்தை அந்த ஸ்தோத்திரத்தை படிக்கணும்.
ம்.
இந்த மாதிரி மகாலட்சுமிக்கு ஏற்றி வச்சுட்டு படிக்கணும். படிச்சா குபேரனை போல சம்பத்து கிடைக்கும் அப்படின்றது விதி.
ஓகே. YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும். ரொம்ப கஷ்டமா இருக்கு, தொழில்ல முன்னேற்றம் இல்லை, என்ன பண்ணாலும் எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டாலும் என்னால வந்து தொழில்ல முன்னேற முடியல, என் குழந்தை நல்லா படிக்க மாட்றான், வீடு எவ்வளோ நான் சுத்தம் பண்ணி வச்சாலும் வந்துட்டு இருட்டடிஞ்சே கிடக்கு, ஒரு தெளிச்சியாவே இல்லை வீட்டுல, எந்த விஷயமே எது தொட்டாலும் துலங்க மாட்டுது அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாரும் மைண்ட்லயுமே இருக்கும். என் பையனுக்கு பொண்ணு பார்க்குறோம், ஆனா பொண்ணு பார்த்தா கல்யாணம் ஆக மாட்டேங்குது, திருமண தடை வருது, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு, குழந்தை இல்லை, எங்க போய் யார்கிட்ட என்ன கேட்கறதுன்னு தெரியல அப்படிங்கிற சில சந்தேகங்கள்லாம் வரும். சரி, நான் வீட்டுல விளக்கு ஏத்துறேன், இந்த விளக்கை வந்து நான் எப்படி ஏத்தணும், எதுக்காக ஏத்தணும், இந்த கடவுளை எப்படி வழிபடணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, இதுக்கெல்லாம் ஒரு விடை வேணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க உங்களுக்கு பதில் சொல்றதுக்காக சந்தேகங்கள்லாம் நம்மளுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் நம்ம டாக்டர் தீபா அருளாளன் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இப்போ சாதாரணமாவே வந்துட்டு சாதாரணமா வீட்டுல இருக்கிறவங்க வந்துட்டு விளக்கு போடுவோம். அந்த காலத்துல எல்லாம் காலையில காத்தால விடிய காத்தால 5:30 மணிக்கு, 5:30 6 மணிக்குள்ள விளக்கேத்திரணும்.
ம்.
வீட்டுல இருக்க சுமங்கலியோ கன்னி பெண்களோ யாரோ எழுந்தவுடனே விளக்கேத்திரணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஈவினிங்கும் அப்படிதான், ஒரு 6 மணிக்குள்ள வந்துட்டு விளக்கேத்திரணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இப்ப இருக்க டெக்னாலஜி, இப்ப டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, எல்லாரும் வேலைக்கு போயிடுறோம், வீட்டை ஒரு பூட்டு போட்டுட்டு போயிடுறோம், எந்த விஷயமே பண்றது கிடையாது. விளக்கு கரெக்டா வீட்டுல பூஜை விளக்கு எப்ப ஏத்தணும், காத்தால எப்ப ஏத்தணும், அதை ஏத்திட்டு உடனே இப்ப வேலைக்கு போறவங்க எல்லாம் வந்துட்டு ஃபுல் டே அதை வந்துட்டு எரிய விட்டுட்டு போக முடியாது. அது சில பேர் செய்வாங்க, பூ வச்சு அமர்த்திடுவாங்க, மலை ஏத்திடுவோம்னு சொல்லுவாங்க.
ம். மலை ஏத்துறது.
அந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு வார்த்தைகள்ல சொல்லுவாங்க.
ம். ம்.
எந்த நேரத்துல அதை மலை ஏத்தணும்? ஏத்தி ஒரு கொஞ்ச நேரம் ஹாஃப் அன் ஹவர் எரிஞ்சா போதுமா, இல்ல இவ்வளவு நேரம் எரியணும், இவ்வளவு நேரம் எரிஞ்சாதான் பலன், அது வந்து இவ்வளவு நேரம் ஏத்தி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
ஆக்சுவலி எந்த காலமா இருந்தாலும் காலையில சாயங்காலம் 2 நேரமும் விளக்கேத்தணுமா?
விளக்கு கண்டிப்பா ஏத்தணும்.
கண்டிப்பா ஏத்தணும்.
ஓகே.
அந்த காலத்துலயும் பணம், வசதி, வாய்ப்பு, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் எல்லாமே தேவைப்பட்டுச்சு.
ஆமா.
இந்த காலத்துல அதை விட மிச்சமா தானே நம்மளுக்கு தேவைப்படுது. அதாவது அந்த காலத்தை விட அதிகப்படியான பணம், அதிகப்படியான வசதி, அதிகப்படியான சந்தோஷம், அதிகப்படியான நிம்மதி எல்லாம் நம்மளுக்கு தேவைப்படுது இல்லைங்களா?
ம். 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 ம்.
அப்ப இந்த காலத்துலயும் நம்ம வந்து அந்த ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணி தானே ஆகணும். ஸோ ஜென்ரலாவேம்மா ஒரு வீடு இருக்கு அப்படின்னா அந்த வீட்டினோட குடும்ப தலைவி, ஆணும் விளக்கேத்தலாம், தப்பு இல்லை.
கண்டிப்பா.
பட் குடும்ப தலைவி ஏத்துறது அப்படின்றது மகாலட்சுமி வாசம்மா.
ஓகே. இப்போ வீட்ல வந்துட்டு கன்னி பெண்கள் இப்ப பாட்டி தாத்தா அப்பத்தா அப்படிலாம் இருந்திருப்பாங்க முன்ன காலத்துல.
ஜென்ரலா. ம். ம். ம்.
என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஏத்தக்கூடாது பிள்ளை, நீ போய் ஏத்து அப்படிம்பாங்க.
ம்.
ஏன்னா வந்துட்டு அவங்க கணவர் இழந்திருக்கலாம், அந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கலாம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி இருக்கவங்க ஏத்தக்கூடாதா, ஏத்தலாமா?
ம். ஏத்தலாமா, ஏத்தலாம்.
ம்.
ஆக்சுவலி என்னன்னாமா உண்மையான பக்தி தான் அங்கே பிளேஸ் அ மேஜர் பார்ட், வேற எதுவும் மேஜர் பார்ட் கிடையாது.
ஓகே. ஓகே.
பட் இருந்தாலும் வீட்டில் வந்து சுமங்கலிங்க இருக்காங்க, இல்லத்தரசிகள் இருக்காங்க, குடும்ப தலைவி இருக்காங்கன்னா இப்போ அந்த மாதிரி யாரும் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியா இல்லை இல்லைம்மா, பெரும்பாலும் இல்லை, 100க்கு 90% இல்லை.
ம். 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 ம்.
அப்படி இருந்தால் தாராளமாக ஏற்றலாம். பட் இவங்க ஏத்துறது, அந்த குடும்ப தலைவி ஏத்துறதுன்றது அதீத விசேஷமா.
ஓகே.
அதாவது காலையில எப்ப ஏத்தணும்னா பிரம்ம முகூர்த்தத்துல தான் விளக்கு ஏத்தணும்.
காத்தால.
அதுக்குன்னு ஆமா, அதுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம்.
ம்.
ஓகேங்களா? காலையில எந்திரிச்ச உடனே வெளியே வாச தெளிச்சு கோலம் போடணும். அந்த கோலம் வந்து பாத்தீங்களான்னா அந்த சுண்ணாம்பு கோலம்லாம் போடக்கூடாது, அரிசி மாவு கோலம் தான் போடணும்.
அரிசி மாவு. ம். ம்.
ஓகேங்களா? அரிசி மாவு கோலம் போட்டு சிலர் பாக்குறாங்க, என்ன பண்றாங்கன்னா அரிசி மாவு கோலம் போட்டு சுத்தி ரங்கோலி கலர் கொடுத்துட்டாங்க. கலர் கொடுக்கக்கூடாது. அரிசி மாவு கோலம் போடுறதோட பர்பஸ் என்ன?
ம்.
நீ வந்து தானம் பண்ற, நீ அரிசி மாவு கோலம் போடும்போது எறும்புகள் வந்து அதை எடுக்குது.
வாயிலா பச்சிங்களுக்கு தானம் பண்றோம்.
ஆமா, அதை எடுத்துட்டு போயிட்டு பொந்துல வைக்கிது.
ம்.
6 மாசம் அதை சேமிச்சு வச்சு சாப்பிடுது.
ஆமா.
ஓகேங்களா? சேமிச்சு வச்சு சாப்பிட்றதுனால 6 மாசம் அன்னதானம் பலன் பண்ண பலன் உனக்கு கிடைக்குது.
ஓகே.
அப்படி இருக்கும்போது நீ கோலம் வந்து அதுக்கு மேல ரங்கோலி போட்டுட்டியானா எப்படி? கலர் பவுடர் போட்டா எறும்புகள் சாப்பிடாது இல்லைங்களா? வந்து எடுக்கவே எடுக்காது.
அதுலயுமே மருந்து கலந்துருப்பாங்க, அந்த ரசாயன பொடிகள் இருக்கும், அது பயந்து ஓடிடும், இல்ல செத்து போயிரும், அது வந்து செத்து போயிடும், அந்த மருந்து எடுக்கவே வராது.
ஆமா ஆமா, எறும்பு வராது. ஆமா இல்லம்மா, எறும்பு எடுக்கவே வராது, அது அப்படியே இருக்கும்.
ஓகே.
அதனால அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் காலையில எந்திரிச்சோடனே சாணம் தெளிச்சு அதுக்கப்புறம் வந்து கோலம் போடுறது விசேஷமா.
சரி, ஓகே.
சாணம் ஏன் தெளிக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பசுல இருந்து வர ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா அதீத ஒரு பலன் கொடுக்கக்கூடியது.
ம்.
இன்னொன்னு, மகாலட்சுமிக்கு ரொம்ப பிரீத்தியானது சாணம்.
சாணம்.
மகாலட்சுமியை ஒரு முறை கேட்குறாங்க பிருகுமுனிவர், அம்மா நீ எந்தெந்த இடத்துல நிலைச்சு நிப்ப அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ. ஆ.
அதுக்கு நீ எங்கேயுமே நிலைச்சு நிக்க மாட்டேன்றியே, எல்லா இடத்துலயும் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா 30 வருஷம் வாழ்ந்தவங்களும் இல்லை, 30 வருஷம் தாழ்ந்தவங்களும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
நீ ஒரு இடத்துல நிலைச்சு நிக்க மாட்டேன்ற, இன்னைக்கு ஒரு இடத்துல இருக்க, அவன் கோட்டீஸ்வரனா இருக்கான், நாளைக்கு அவனை ஒன்னும் இல்லாம டம்மி ஆக்கிடுற, நீ போயிடுற, அவன் டம்மி ஆயிடுறான், அவன் வந்து பாதாளத்துல வந்து விழுந்துடுறான்.
ம்.
அப்படி இருக்கும்போது நீ நிலைச்சு நிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பாரு பிருகுமுனிவர்.
ம்.
அப்ப அந்த அம்மா சொல்லும், அலைகளோட ஓசை என்ன கேட்டுட்டே இருக்கணும்.
ம். அலைகளோட ஓசை.
அலைகளோட ஓசை இப்பதான், அதனாலதான் வந்து பாருங்க பெரிய பெரிய ஆளுங்களாம் வந்து இந்த பீச் பக்கத்துல ரெசார்ட்டு பில்டிங் எல்லாம் வாங்குவாங்க, பங்களோ எல்லாம் வச்சிருப்பாங்க, கெஸ்ட் ஹவுஸ்.
ஆ. Okay.
அந்த அலைகளோட ஓசை கேட்டுட்டே இருந்தா நீ வீட்டுல எது பண்றியோ பண்ணலையோ மகாலட்சுமி அங்க குடியிருப்பா.
Okay, okay. Okay.
கோமாதானோட பசு இருக்கு பாத்தீங்களா, கோமாதா, அந்த பசுனோட சாணம் கோமியம் வாசனை நிறைஞ்சு இருக்க இடத்துல நான் இருப்பேன்.
ஓகே.
துளசி நிறைஞ்சு இருக்க இடத்துல நான் இருப்பேன்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
கல்லுப்பு நிறைஞ்சு இருக்க இடத்துல நான் இருப்பேன்.
ம்.
எந்த குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் நிறைஞ்சு இருக்கோ அந்த வீட்டுல நான் இருப்பேன்.
ஓகே.
எந்த வீடு சுத்தபத்தமா இருக்கோ அந்த இடத்துல நான் இருப்பேன். இப்படி பல விஷயம் மகாலட்சுமி சொல்லியிருக்கா. துளசி நிறைஞ்சு இருக்க இடத்துல அவ இருப்பா.
ம்.
அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா துளசி இருந்துச்சுன்னா ஒண்ணு இருந்தா அது அப்படியே வனம் மாதிரி ஆயிடும், வெட்ட வேண்டாம் அப்படிம்பாங்க.
ஆமா. ஆமா. ம்.
ஏன்னா அந்த இடம் மகாலட்சுமியோட வாசம்.
Okay, okay.
ஓகேங்களா? சோ எதுக்கு நம்ம சாணம் தெளிக்கிறோம்? மகாலட்சுமி அவளே சொல்லியிருக்கா, எனக்கு இந்த விஷயம்லாம் பிடிக்கும், கடல்ல இருந்து வர ஒவ்வொரு விஷயமும் அவளுக்கு பிடிக்கும்.
மகாலட்சுமி வரணும். ஆமா.
அதனாலதான் நம்ம சங்கு வைக்கிறோம்.
ஆமா.
சங்குக்கு தண்ணி ஊத்தி வீட்டுல வைக்கிறோம். வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு, சங்கு விளக்கு வைக்கிறோம். அதீத விசேஷம் சங்கு விளக்கு வைக்கிறது. அதை பத்தி நம்ம ஒரு பதிவாவே போடலாம். இதெல்லாம் மகாலட்சுமி அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள், புரியுதுங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா. ஆ.
சோ அதனால சாணம் தெளிக்கணும். இப்ப எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கம்மா, சாணம் ரொம்ப வாசனை வருதே.
இப்ப எல்லார் வீட்லயும் அவங்களே கோலம் போடுறது கூட கிடையாது. கோலம் போடுறதுக்கே ஆள் வச்சு, ஏன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் ஆயிடுச்சு.
கிடையாது. ஆமா ஆமா.
ஸோ ஆள் கிடையாது.
ம் ம்.
அவங்க ஆள் வச்சு ஒரு ஆள் வந்து போட்டுட்டு போறாங்க. அவங்க காசு கொடுத்துட்டு போறாங்க.
ஆமா. இல்லம்மா, அது அப்பார்ட்மெண்ட்ஸே இருந்தா கூட நம்ம வீட்டு தலைவாசலுக்கு வெளியே கோலம் போடணும்.
தலை வாசல் படி அதான். அப்பேற்பட்டவங்க என்ன பண்ணணும்? அந்த வீட்டு வாசல்ல வந்துட்டு போட்டுடலாமா கோலம்?
ஆமா அம்மா, பொதுவா வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ்ல வெளியே போடணுன்றது இல்லை, அது வெளியே ஆளும் கூட போட்டுக்கிட்டோம்.
ம்.
நம்ம வீட்டு வாசல் இருக்கு பாத்தீங்களா, தலைவாசல் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம குலதெய்வம் குடியிருக்க இடம். நம்ம வீட்டுக்கு நல்லது வர்றதுனாலும் தலைவாசல் வழியா தான் வரணும், கெட்டது வர்றதுனாலும் தலைவாசல் வழியா தான் வரணும்.
ஓகே.
மகாலட்சுமி அந்த தலைவாசல் வழியா உள்ள நுழைஞ்சு நேரா கிச்சனுக்கு தான் போவா, பூஜை ரூம் போக மாட்டா.
ஓகே. ம்.
கிச்சன் எந்த வீட்டுல சுத்தமா இருக்கோ, பாத்ரூம் எந்த வீட்டுல சுத்தமா இருக்கோ, தலைவாசல் தெய்வீககரமா இருக்கோ, அந்த வீட்டுல மகாலட்சுமி குடியிருப்பா.
கண்டிப்பா. இந்த பாத்ரூம் சுத்தமா இருக்கிறது கூட ஒரு காரணம். ஓகே.
காரணம் அது வந்து இருக்கணும். ஓகேங்களா?
Okay, okay.
So அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஃபர்ஸ்ட் மகாலட்சுமி கடாட்சம் நம்மளுக்கு வேணும்னாலுமே காலையில சாணி தெளிச்சு கோலம் போடணும். அட சாணி எங்க கிடைக்குதுமா? இப்போ எங்க வீட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் சாணி தெளிப்பேன்.
ம்.
ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா, டாக்டர்மாவே சாணி தெளிக்கிறாங்கன்னு எல்லாரும் சாணி எடுத்துட்டு போயிடுவாங்க.
ம், ம், ம்.
அப்ப சாணிக்கு பஞ்சம் ஆயிடும். அப்ப நான் என்ன பண்ணுவேன், மஞ்சள் இருக்கு இல்லம்மா, மஞ்சள் தூள் பெரிய பாக்கெட் வாங்கி வச்சு வெறும் தண்ணி தெளிக்க கூடாது.
ம்.
மஞ்சளும் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமியோட வாசம். ஸோ அந்த தண்ணியில மஞ்சள் போட்டு தெளிச்சுட்டு அரிசி மாவுல கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள வந்து தலைவாசலுக்கு வெளியே 2 விளக்கு வைக்கணும்.
அந்த தலைவாசல் வெளியே குலதெய்வமும் இருக்காங்க.
ஓகே.
குலதெய்வம் தலைவாசல்ல தான் கொடுத்தனும் இருப்பாங்க. அதனால அங்க வைக்கணும். இன்னும் ஒண்ணு, நல்லது கெட்டது எல்லாமே உள்ள வழியா.
விளக்கு 2 விளக்கு ஏத்தணுமா? அந்த தலைவாசல்ல 2 சைடு 2 விளக்கு ஏத்தணும்.
ஆமா, 2 சைடு 2 விளக்கு. ஆமா, அது வந்துமா
என்ன விளக்கு ஏத்தணும்? ஆக்சுவலா சில பேருக்கு தெரியாம வந்துட்டு kamatchi vilakku 2 பக்கம் வைக்கிறாங்க. அது வைக்கலாமா?
ஆ ஆ ஆ வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது.
kamatchi vilakku வைக்க கூடாது.
ஆ, பூஜை ரூம்ல தான் வைக்கணும்.
காமாட்சி விளக்குங்கிறது பூஜை ரூம்ல தான் வைக்கணும். சில பேர் வந்துட்டு இந்த பாவை விளக்குன்னு சொல்லிட்டு 2 பாவை கையில விளக்கு வச்சிருக்காங்க, அந்த விளக்கு வைக்கிறாங்க.
ம்
ரொம்ப வசதியே இல்லை, என்ன ஏதோ விலை நம்ம ஏத்தணும்.
ம் ம் ம்
ஏத்த விளக்கு எந்த விளக்கா இருந்தேன்னா அகல்ல மண் சட்டி agal vilakku வைக்கிறவங்கள பார்த்துருக்கோம்.
ம் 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 ம்
அப்புறம் குட்டியா 5 முகம் kuththu vilakku இருக்கு, அந்த kuththu vilakku வச்சு பார்த்துருக்கோம்.
ம்
சில பேர் ஒரு முகம் வச்ச kuththu vilakku இருக்கு, அந்த kuththu vilakku வச்சும் பார்த்துருக்கோம்.
ம் ம்
எந்த விளக்கு தான் வாசல்ல வைக்கணும்? வாசல் தலைவாசல் 2 சைடுல எந்த விளக்கு தான் வைக்கணும்?
agal vilakkuமா.
agal vilakku தான் வைக்கணும்.
தீட்டே இல்லாத விளக்கு agal vilakku, மண் விளக்கு.
ஓகே, மண் விளக்கு.
ஓகேங்களா? அந்த விளக்கை வெறும்னே வைக்கக்கூடாதும்மா. அந்த விளக்கு கீழே ஏதாவது இலை ஒரு தட்டு வச்சிடணும். தட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே விளக்கு வச்சு அந்த விளக்குல வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த விளக்குல நிறைய ஊற்றி ஏற்றுவாங்க. ஓகேங்களா? நெய் ஊற்றுவாங்க, விளக்கெண்ணெய் ஊற்றுவாங்க, அதே மாதிரி வேப்பெண்ணெய் ஊற்றுவாங்க, 5 கலந்த எண்ணெய் ஊற்றுவாங்க. இப்படி நிறைய ஏற்றுறது உண்டு.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா தலைவாசல் ஏற்றுறது வெறும் எள்ளெண்ணெய், நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் போட்டு பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்றுறது.
எள்ளெண்ணெய், நல்லெண்ணெய்.
வெள்ளை திரி, கலர் திரி கிடையாது.
ம்.
அகைன் திரியிலையும் நிறைய விதம் இருக்கு இல்லைங்களா? தாமிரத்தண்டு திரி இருக்கு, வாழைத்தண்டு திரி இருக்கு, பச்சை கலர் திரி இருக்கு, சிவப்பு கலர் திரி இருக்கு, மஞ்சள் கலர் திரி இருக்கு, இத்தனை இருக்கு.
வாழைத்தண்டு இருக்கு. ஆமா, நிறைய இருக்கு.
பேய் விரட்டி திரி இருக்கு. ஆனா இது வந்து சாதா இந்த விளக்கு தான் ஏற்றுறோம்.
ஓகே.
பொதுவாமா அந்த விளக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பரிகார விளக்காயிடுது.
ஆமா.
ஜென்ரலா பரிகார விளக்குக்குன்னு ஒரு மகத்துவம் இருக்குமா, சாதா விளக்குக்குன்னு மகத்துவம் இருக்கு.
ஓகே.
பரிகார விளக்கு இப்ப நீங்க ஒரு ஒரு நான் இப்ப நாங்களே வந்து கிளைண்ட்ஸ் வந்தாங்கன்னா சொல்லுவோம், அம்மா விளக்குல வந்து கல்கண்டு போத்து ஏத்துங்க அப்படிம்பா. அது சுக்கிரன் வந்து இது வக்கரமா இருக்கான், சுக்கிரன் வந்து சரியில்லை ஜாதகத்துல, கணவன் மனைவிக்கு ஒற்றுமை இல்லை, குழந்தை பேர் இல்லை, இந்த மாதிரி எல்லாம் அது பரிகார விளக்கு. அதை வந்து டெய்லி நம்ம ஏற்றக்கூடாது. அது இத்தனை நாள் நாங்கள் சொல்லுவோம், அத்தனை நாள் ஏற்றணும். அந்த கோரிக்கை நிறைவடைஞ்ச பின்னாடி அந்த விளக்கை விட்டுடணும்.
ம்.
ஓகேங்களா? அந்த விளக்கு ஏற்றக்கூடாது.
ம்.
சாதா விளக்கு தான் ரெகுலராக ஏற்றணும்.
ஓகே.
ஸோ வெளியே தலைவாசல்ல இது ஏற்றணும். தலைவாசல்ல வெள்ளிக்கிழமையான, அதாவது பொதுவாக செவ்வாய் வெள்ளி வீடு துடைக்கக்கூடாது. செவ்வாய் வெள்ளி தவிர மீதி நாளில் வீடு தொடச்சிக்கலாம், வீடு துடைக்கக்கூடாது.
ஓ, செவ்வாய் வெள்ளி வீடு துடைக்க கூடாது. ஆனா நம்ம மக்கள் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை விளக்கு போடணும், வீட்டையே துடைக்கிறது இல்ல, கழுவிடுவாங்களே. ஸோ வெள்ளிக்கிழமையும் அப்படிதான், வெள்ளிக்கிழமை வீடு துடைக்க கூடாது.
செவ்வாய் வெள்ளி வீடு கழுவக்கூடாது. பௌர்ணமி அமாவாசை இது செய்யக்கூடாது.
ஓகே.
ஏகாதசி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துவாதசி, சிவராத்திரி, பிரதோஷம், இந்த மாதிரி நாட்கள்ல வீடு கழுவ பூஜை பண்ணக்கூடாது.
ஓகே. முக்கியமான நாட்கள்ல பண்ணக்கூடாது அது.
மாத பிறப்பு இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பாத்திரத்தையும் க்ளீன் பண்ணக்கூடாது, பூஜை ரூமையும் க்ளீன் பண்ணக்கூடாது, வீடையும் மெழுகக்கூடாது, கழுவக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது.
ஓகே.
இப்போ செவ்வாய்க்கிழமைனா திங்கக்கிழமை செஞ்சிடணும், வெள்ளிக்கிழமைனா வியாழக்கிழமை செஞ்சிடணும்.
ஓகே. சரி சரி.
ஆனால் வியாழக்கிழமை 4:30 to 8 evening Kubera காலம்.
ஓ.
குபேர காலத்துல கழுவி விடுறது, பெருக்கிறது, மொழுகிறது கூடாது.
ம். ம்.
ரீசன் என்ன அப்படின்னா, அப்ப குபேரர் நம்ம வீட்டாண்ட வந்து காத்துட்டு இருப்பாரு. அப்ப அவருக்கு விளக்கு வச்சு வழிபாடு செய்யக்கூடிய நேரம் 4:30 மணிக்கு முன்னாடி செஞ்சிடலாம் வியாழக்கிழமைனா.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா?
ஸோ அதே மாதிரி ஃபர்ஸ்ட் இது தலைவாசல்ல இது செய்யணுமா. அந்த மஞ்சளும் குங்குமமும் வாசனை தலைவாசல்ல நிறைஞ்சு இருக்கணும்.
அந்த நிலையில தடவி இருக்கணும்னு சொல்றீங்களா?
தடவி நம்ம வைக்கிறோம் இல்லம்மா, நம்ம வழக்க பிரகாரம் நாமம் போடுவோம், பட்டை போடுவோம்.
ஆமா, ஆமா. நாம போடும் பட்டை போடுவாங்க.
அது வந்து வச்சுட்டு வாரான ஒரு நாள் ம் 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 அது வந்து ஒவ்வொருத்தவங்களோட கஷ்டம்மா.
அதுல ஊன்னு சொல்லி ஒரு எழுத்து போடுறாங்களே, அது எதுக்கு போடுறாங்க? கஷ்டம்.
ஓம் போடுவாங்க, ஸ்வஸ்திக் போடுவாங்க. ஆனா அது வந்து சுபம், மங்களம் அப்படின்றதுக்கு இந்த பிள்ளையார் சுழி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி மங்களம் அப்படின்றதுக்கு.
அதுக்கு அர்த்தம் என்ன? ஊ அப்படிங்கிறதுக்கு அர்த்தம்? மங்களம். ஆமா. மங்களம். ஓ! சரி.
ஸ்வஸ்திக்னா மகாலட்சுமியை அட்ராக்ட் பண்றதுக்கு.
மகாலட்சுமி. ஓகே. ம்.
இப்ப அது வந்து வாசல்ல போடக்கூடாது. ஆக்சுவலி இந்த ஊன்றது வாசல்ல தான் போடுறாங்க நிறைய பேர். அது வந்து கதவு இருக்கு பாத்தீங்கன்னா, தலைவாசல் கதவுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்வஸ்திக் போட்டு வைக்கிறது.
ஆமா. சரி. ஓகே.
ஸ்வஸ்திக் போட்டு வைக்கிறது எதுக்குன்னா மகாலட்சுமியை அட்ராக்ட் பண்றதுக்கு. இப்ப நம்ம நிறைய வியாபார ஸ்தலத்துல கூட இந்த மார்வாடி கடைகள்லாம் போட்டிருப்பாங்க, பாத்திருக்கீங்களா?
ம், ம். ஆமா.
ஸ்வஸ்திக் போட்டிருப்பாங்க மகாலட்சுமியை அட்ராக்ட் பண்றதுக்கு.
ஸ்வஸ்திக் போட்டிருப்பாங்க. ஆமா. ஆமா.
அவங்களுக்கு நம்மளை விட நிறைய தெரியும் மகாலட்சுமியை அட்ராக்ட் பண்றதுக்கு.
தெரியும். ட்ரிக் எல்லாம் தெரியும். அதனால ஓகே, ஓகே.
ஆமா, அதனால இது வந்து ஃபர்ஸ்ட் பண்ணணுமா. அதே மாதிரி வீடு துடைக்கிறோம், வாரம் ஆனா ஒரு நாள் கண்டிப்பா அந்த மஞ்ச வாசனை குங்கும வாசனை நிலைச்சு நிக்கணும்.
ம். ம்.
அதே மாதிரி வாசக்காலுக்கு மேல, தலைவாசலுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆணியில ஒரு எலுமிச்சம்பழம், 4 பச்சை மிளகா போட்டு கட்டி விடணும். அது ஏன்னா வாரம் ஒன்னா பண்ணணும்.
ஓகே. ஓகே.
ஏன்னா எப்பயுமே தலைவாசல் வழியா ஸ்ரீதேவியும் வருவா, மூதேவியும் வருவா.
மூதேவி வரும்.
ஜேஷ்டா வரும்போது அந்த எலுமிச்சம்பழத்தையும் அந்த மிளகாயும் சாப்பிட்டுட்டு போயிடுவாளாம், உள்ள வரமாட்டான்.
ஓ! ஓகே. ஓகே.
இன்னொன்னு கண் திருஷ்டி அண்டாது. ஸோ அதனால அது பண்ணணும்.
ஒரு எலும்புச்சம்பழமும் எத்தனை மிளகா இருக்கணும்? பச்சை மிளகா பச்சை ஓகே.
அது மிளகா கணக்கு இல்லைம்மா, 7 9 ஒத்த
ஒத்தப்படையில. பச்சை மிளகா கட்டணுமா? இல்ல ரெட் கலர்ல இந்த ரெட் சில்லி எதுனாலும் கட்டலாம்.
எதுனாலும் கட்டலாம், எதுனாலும்
கண்டிப்பா கட்டுறது ரொம்ப நல்லது. கண் திருஷ்டியும் வராது, கஷ்டமும் வராது.
நல்லது. கஷ்டமும் வராது. ஜேஷ்டா வரமாட்டா, மூதேவி வரமாட்டா.
ஜேஷ்டா வரமாட்டா.
அவ உள்ள நுழைஞ்சாதானே நிறைய கஷ்டம் வரதுக்கு.
ஓகே. ஓகே.
ஸோ இது வந்து தலைவாசல்லம்மா.
ம், ம்.
அதுக்கப்புறம் நேரா கிச்சன் போறோம். அவக்கு நேரா கிச்சன் தானே போறா. கிச்சன்ல கல் உப்பு ஜாடி ரொப்பி வைக்கணும். நம்ம யாரும் இப்ப கல்லுப்பே வைக்கிறது இல்லை, கல்லுப்பு கண்டிப்பா வைக்கணும்.
ஜாடி நிறைய. ஆ, ஆ. சரி.
அதே மாதிரி நம்ம வருமானத்தினோட முதல் செலவு வாங்குறது கல்லுப்பா தான் இருக்கணும்.
உப்பா தான் இருக்கணும்.
அந்த கல்லுப்பை வந்து சில்வர் டப்பால, அலுமினிய டப்பால போட்டு வைக்கக்கூடாது.
சரி.
பீங்கான் ஜாடியில போட்டு வைக்கணும்.
ஜாடி. சரி.
அந்த ஜாடிக்குள்ள ஒரு பெரிய துணி வச்சு அந்த துணியில மஞ்சள் துணி இல்லைன்னா வெள்ளை துணி இல்லைன்னா வந்து சிகப்பு துணி, அதுல நல்ல இவ்வளோ காயின்ஸ், 1 ரூபாய் காயின், 5 ரூபாய் காயின் போட்டு மூட்டை கட்டி அந்த உப்பு ஜாடிக்குள்ள போட்டு வச்சிடணும்.
ஜாடியில வச்சிடணும். ஓகே.
அந்த உப்பு ஜாடியை மூடி வைக்கணும். உப்பு ஜாடியை டைரக்டா அடுப்பு தட்டு மேலே வைக்கக்கூடாது. ஒரு பெரிய தட்டு, பித்தளை தட்டு இல்லைன்னா ஒரு மர மனை, ஆமா ஏதாவது வச்சு நடுவுல ஒரு காயின்
ஏதோ ஒரு சம்படம் சாரி சுடுமாடா அது பேரு. பெருமனை மாதிரி ஏதாவது வச்சு அது மேல வைக்கணும்.
இல்ல, ஆனா பெருமனை கூட வைக்கக்கூடாது.
ஆ.
ஒரு பெரிய மனை வைக்கணும், கீழே படக்கூடாது.
மனை பழகா பலகை
மனை வச்சு பலகை வச்சு அந்த பலகையில ஒரு காயின் வச்சு, 1 ரூபாய் காயின், 5 ரூபாய் காயின் வச்சு அது மேல உப்பு வைக்கணும். உப்பு எப்பயுமே நிறைஞ்சிருக்கணும்.
நிறைஞ்சிருக்கணும்.
நம்மளோட முதல் செலவு உப்பாக தான் இருக்கணும்.
சரி. ஓகே.
இது பார்த்துக்கணும்.
ஓகே.
எப்பயுமே அடுப்பு தட்டு சுத்தமா இருக்கணும்.
ம்.
நம்ம வந்து காலையில எந்திரிச்ச உடனேமா டைரக்டா வந்து வெளியே வந்து கோலம் போட்டுட்டு வாசலுக்கு விளக்கு வச்சுட்டு பூஜை ரூம்ல வந்து விளக்கு வச்சுட்டு அடுப்புக்கு ஒரு விளக்கு ஏற்றி வச்சு அன்னபூர்ணி வாசம் செய்யற இடம்.
அடுப்புக்கிட்டையும் விளக்கேத்தணுமா?
ஸ்டவ் மேல ஒரு விளக்கு ஏற்றணும்.
விளக்கு ஏத்தணும். அதுக்கு திசையெல்லாம் கிடையாது.
அது பிரச்சனை இல்லை, எங்க வேணாலும்.
அடுப்படியில எப்படி எங்க வேணாலும் ஏத்திக்கலாம். ஓகே.
பொதுவா விளக்குனாலேமா கிழக்கு நோக்கி வடக்கு நோக்கி வைப்பாங்க.
முதல்ல வாசல்ல விளக்கேத்திரணும். அந்த மேல வந்து எலுமிச்சம்பழமும் பச்சை மிளகாவும் கட்டணும்.
அது வாரம் ஒரு நாள்
உப்பு ஜாடியில உப்பு நிறையா வச்சிருக்கணும். அதுக்குள்ள காசு கட்டி வச்சிருக்கணும். அது ஒரு மனை மேல வச்சிருக்கணும். எப்பவுமே உப்பு குறையாம வச்சிருக்கணும்.
குறையாம இருக்கணும்.
அடுத்து பார்த்தா வந்து அடுப்படியில அடுப்பு மேல ஒரு விளக்கு ஏத்தணும். ஓகே ஓகே.
விளக்கேற்றணும். ஏன்னாம்மா எந்த வீட்டில் அடுப்பு மேலே விளக்கேற்றி வைக்கிறாங்களோ அந்த வீட்டில் கடைசி வரைக்கும் உணவு பஞ்சம்ன்றது வராது வராது.
வராது. சரி.
அன்னபூர்ணினோட கடாட்சம் பரிபூர்ணமா இருக்கும்.
சரி, ஓகே ஓகே.
அதனால அது செய்யணும். எப்பயுமே வந்துமா சிங்க் ரொப்பி வந்து பாத்திரம் போட்டு வைக்கக்கூடாது. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா சிங்க்ல அப்படியே தண்ணி இருக்கும், பாத்திரம் இருக்கும், ஸ்மெல் வரும்.
ஆமா.
ஒரு சிலர் நல்லா சுத்தமாக வச்சிருப்பாங்க. ஒரு 4-5 நாள் உடம்பு சரியில்லாமல் இருக்கும், அதனால படுத்த படுக்கை ஆயிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களால செய்ய முடியாது. அந்த மாதிரி சுத்தமாக வச்சிருக்கவங்க படுத்த படுக்கை ஆயிட்டாங்க, செய்ய முடியலன்ற பட்சத்தில் வீட்டில் எப்பயுமே ஒரு பாட்டிலில் கடல் தண்ணி வச்சுக்கணும், கோமியம் வச்சுக்கணும்.
ம் ம்.
ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று இல்லை ரெண்டுமே கூட வச்சுக்கலாம்.
ஓகே.
அந்த கழுவ முடியாத பட்சத்தில் கொஞ்சோண்டு கோமியம் அது மேலே தெளிச்சு விட்டுடணும்.
அதான் கங்கா நீர் மாதிரி தெளிச்சு விட்டணும்.
ஆமாம், தெளிச்சு விட்டுடணும்.
ஓகே.
ஓகேங்களா?
ம்
அதே மாதிரி எப்போ வீடு மெழுகும் போதும் ஒன்று கல்லுப்பு போட்டு முழுகு, இல்லை கடல் தண்ணி போட்டு முழுகு, இல்லை கோமியம் போட்டு முழுகு.
ம் ம் ம்.
ஓகேங்களா?
இப்ப கோமியம் வந்துட்டு வெளியே விற்கிறாங்க, அந்த கோமியமே வாங்கி யூஸ் பண்ணலாம்.
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம். அதே தானே அவங்க வந்து பியூரிஃபை பண்ணி தானே வைக்கிறாங்க.
ம். சரி, ஓகே.
நிறைய இந்த பஞ்சகவ்யம் செய்யறதுக்காக கோமியம்லாம் இது பண்றாங்களா, அந்த மாதிரி பியூரிஃபைட் தான் தாராளமாக வச்சுக்கலாம், தப்பே இல்லை.
ஆமா ஆமா. வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப சாமி ரூம்குள்ள எப்படி பூஜை ரூம்ல விளக்கேத்தணும், எந்தெந்த விளக்கு ஏத்தணும், எத்தனை விளக்கு ஏத்தணும்னு சொல்லுங்க.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி ரூம்ல அப்படின்னும் போது கண்டிப்பாக காமாட்சி அம்மன் விளக்கு அப்படின்றது ஒன்று ஏற்றணும்.
ஓகே.
இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கை கழுவி விடுவாங்க.
ம்.
கழுவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நாளைக்கு விளக்கு ஏற்றுறதுக்கு இன்னைக்கு எல்லாம் செஞ்சு வச்சுடுவாங்க, காலியாக வைப்பாங்க.
ஆமா. ஆ.
காமாட்சி அம்மன் விளக்கை எப்பயுமே காலியாக வைக்கக்கூடாது.
ஓ.
எப்போ கழுவுனாலும் உடனே எண்ணெய் போட்டு ஏற்றிடணும்.
Okay okay ஓகே.
ஓகேங்களா? ஒரு விளக்கு காமாட்சி அம்மன் விளக்கு டெய்லியே எரியணும்.
ம்.
நீங்க ஒரு பரிகாரத்துல இருக்கீங்க, இப்போ ஒரு பூஜையில இருக்கீங்க, ஒரு சுக்கிர பரிகாரத்துல இருக்கீங்க, ஏதோ ஒரு பரிகாரத்துல இருக்கீங்க, நீங்க வந்து மகாலட்சுமிக்கு விளக்கு ஏத்துறீங்க தனியானா, அப்ப மகாலட்சுமிக்கு தனியா விளக்கு வைக்கணும்.
ஆ.
இந்த மெயின் விளக்கை நம்ம வந்து இது பண்ணக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஓகே.
மெயின் விளக்கு ஒன்று, அடுப்புல ஒன்று, வெளியே ரெண்டு. ஓகேங்களா? நம்ம வந்து இப்போ ஒரு பரிகாரம் மகாலட்சுமி எங்க வீட்டுக்கு வரணுமா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
ஆமா.
மகாலட்சுமிக்கு நான் ஒரு விளக்கு சொல்றேன். அது என்ன விளக்குன்னா, ஒரு மண் பிளேட் எடுத்துக்கணும்.
ஆ. ஆ.
மண் பிளேட் எடுத்து அதுக்கு மேல மருதாணி இலை, மருதாணி இலை இல்லைன்னா மருதாணி பூ, இல்லைன்னா மருதாணி விதை.
மருதாணி இலை.
இது ரெண்டும் கிடைக்கிறது கஷ்டம். மருதாணி இலை கிடைக்கிறது ஈஸி. அந்த அழுவாநல்லி இலை அதை வச்சுட்டு அதுக்கு மேலே அகல் வைக்கணும். அகல் வச்சு அதில் பசுனை தான் போடணும்.
ம்.
பசுனை போட்டு 2 கிராம்பு, 2 ஏலக்காய், இதெல்லாம் மகாலட்சுமிக்கு அதீத பிரீத்தியானது.
ஆ, ஓகே.
ஓகேங்களா? கொஞ்சம் பச்சை கற்பூரம், இவ்வளோண்டு பட்டை போட்டுட்டு கொஞ்சோண்டு வசம்பு தட்டி இவ்வளோண்டு வசம்பு அதில் போட்டுட்டு விளக்கேற்றணும்.
ம். ம். ஓகே.
மகாலட்சுமி ஃபோட்டோ வச்சு அவளுக்கு முன்னாடி விளக்கேற்றணும். இது எல்லாமே கிழக்கு நோக்கி இருக்கணும். கிழக்கு நோக்கி பார்த்த மாதிரி எங்கள் வீட்டில் விளக்கு வைக்க வசதி இல்லை அப்படின்னா வடக்கு நோக்கி வைக்கலாம்.
வடக்கு நோக்கி வைக்கலாம்.
ஓகேங்களா?
ம்.
இப்போ மகாலட்சுமிக்கு நீங்கள் விளக்கு ஏற்றிட்டீங்க, விளக்கு மட்டும் ஏற்றிட்டு விட்டுருவீங்களா? இல்லை, மகாலட்சுமிக்குன்னு ஒரு வழிபாடு இருக்குது. ஏதாவது ஒரு வழிபாடு பண்ணும். ஒரு உத்தமமான பலன் கொடுக்கக்கூடியது. 100 பேர் செய்கிறாங்கன்னா 100 பேருக்குமே பலன் கொடுக்கக்கூடியது என்ன மகாலட்சுமி வழிபாட்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா கனகத்தாரா ஸ்தோத்திரம்.
ம். ஓகே.
ஓகேங்களா?
100 பேர் பாராயணம் பண்ணாங்கன்னா அதீத தாரித்திரியம், எனக்கு விதி வழி பிராப்தமே இல்லை, நான் ரொம்ப சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறேன், துணிக்கே கஷ்டப்படுறேன், அப்படி இருக்கவங்க கூட ஹைஃபை ஆனதை நான் என்னோட அதாவது என்னோட ப்ராக்டிஸ்ல ஏறக்குறைய 13 வருஷமா நாங்கள் வந்து கிளையன்ஸ்க்கு இந்த மாதிரி பரிகாரங்கள் கொடுக்குறோம்.
ம்.
13 வருஷமா நான் டாக்டர், 13 வருஷமா கிளையன்ஸ்க்கு பரிகாரமும் கொடுக்குறேன். என்னோட பேஷண்ட்ஸ் தான் என்னோட கிளையன்ஸே. ஓகேங்களா?
ஓகே.
அத்தனை பேரும் சூப்பரா இருக்கிறது என் கண் கூட நான் பார்த்துருக்கேன்.
அதான் காருண்ய மனமுடைய ஸ்ரீ மகாலட்சுமியே, அந்த அந்த இதுதான்.
தமிழ்லேயே வந்துட்டு இருக்கு. ஆமா ஆமா. இது வந்து சன்ஸ்கிரிட்ல வந்து அங்கமாரே புலக பூஷண மாற்றந்தி அப்படின்னு வரும்.
அங்க முறை. ஆ. ம்.
இது வந்து ஆதிசங்கராச்சாரியார் அருளியது.
ம். ஓகே. இல்ல, அந்த மியூசிக் கேட்டாலே ரொம்ப தெய்வீகமா இருக்கும்.
ஆதிசங்கராச்சாரியாரே சுயம் தெய்வீகமா இருக்கும். ஆமா,
நல்லா இருக்கும். அந்த ரொம்ப கடன்ல ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறவங்க அந்த காலையில எழுந்தவுடனே அதை கேட்டாலே வந்துட்டு நிறைய விஷயம் பண்ணணும் அப்படின்னு உடம்புக்கு தெம்பு வர மாதிரி இருக்கும்.
தோணும், நம்மளுக்குள்ளே ஒரு எந்த வருமா இல்லம்மா. ஆக்சுவலி என்னன்னா பலன் கொடுக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கு, பலன் கொடுக்கக்கூடிய நிறைய ஸ்தோத்திரங்கள், பரிகாரங்கள் எத்தனையோ இருக்கு, பதிகங்கள் இருக்கு.
ம். ம். ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா அதீத தாரித்திரியத்தை கூட நிவர்த்தி பண்ணக்கூடிய தன்மை இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்துக்கு இருக்கு.
கண்டிப்பா.
அந்த
இல்ல, இது பார்த்ததுக்கு அப்புறம் மக்கள் வந்துட்டு இவ்ளோ பவர் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்கனால சொல்ல முடியுதோ இல்லையோ, டெய்லி அதை ஆன் பண்ணி, ஐ மீன் போன்லயே ஆன் பண்ணி கேட்கட்டும்.
செய்யணும் இல்லையம்மா. இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, தமிழ்லயே வந்துட்டு இருக்கு, ஈஸி.
ஆமா, காருண்ய மனமுடிய ஸ்ரீ மகாலட்சுமியே காசுமலை கனகமலை யோகமலை பொழியவே, அப்படிதான் அது ஸ்டார்டே ஆகும்.
ஆமா ஆமா, ஸ்மீல கரெக்ட் கரெக்ட்.
ஸோ அதை டெய்லி கேட்டாலே போதும் மக்கள். இந்த மந்திரங்கள் வந்துட்டு இப்ப நீங்க கேட்கணும்னு சொல்லிட்டீங்க, அது வந்து எந்த நேரத்துல கேட்கணும், ஒரு நாளைக்கு எத்தனை முறை கேட்கணும்?
அம்மா பொதுவா இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னாமா, ஒரு முறை இதை பாராயணம் பண்ணா நல்ல வசதி வாய்ப்பு எல்லாமே வரும். 2 முறை பாராயணம் பண்ணா உலகத்துல இருக்க அத்தனை இன்பங்களும் சந்தோஷங்களும் குதூகலங்களும் வந்து சேரும்.
ஓகே.
3 முறை பாராயணம் பண்ணா, ஒரு நாளைக்கு 3 முறை நம்ம வந்து மந்திரத்தை அந்த ஸ்தோத்திரத்தை படிக்கணும்.
ம். ஆ.
இந்த மாதிரி மகாலட்சுமிக்கு ஏத்தி வச்சுட்டு படிக்கணும். படிச்சா குபேரனை போல சம்பத்து கிடைக்கும் அப்படின்றது விதி.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா?
ஓகே.
யார் படிச்சாலும், நீங்க படிச்சாலும் சரி, அவன் படிச்சாலும் சரி, நான் படிச்சாலும் சரி, தாயாருக்கு இப்படி படிச்சுட்டு தாயாருக்கு நிவேதனம் அப்படின்னு ஒண்ணு வைக்கணுமா.
ம்.
பொதுவா மகாலட்சுமிக்கு மில்க் அதாவது பால் சம்பந்தப்பட்டது, மில்க் ஸ்வீட்ஸு, மில்க்ல செய்யப்படுற எல்லாமே பிடிக்கும்.
பால் சம்பந்தப்பட்டது. ம்.
அப்ப பால் பாயசம், பால் பொங்கல், வேற என்ன சொல்ல, இந்த பால் கேசரிலாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, பால் கொழுக்கட்டை, இந்த மாதிரி செஞ்சு நிவேதனம் பண்ணா போதுமா?
ஆமா, ஆமா. பாலோட ஸ்வீட்ஸுமே நிறைய விற்பாங்க.
ஆமா.
ரசகுல்லா, மீன் இந்த மாதிரி.
இல்லம்மா, இவங்க தான் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு முடியாது இல்லைங்களா.
ஆ.
ஸோ அவங்க ஒரு கிளாஸ் பாலை வச்சு கடைசி பால்ல கொஞ்சோண்டு குங்குமம், எதுவுமே இல்லையா குங்குமப்பூ, அப்படி எதுவுமே இல்லையா பால்ல கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டு வைக்கலாம்.
ஆ. பாலை வச்சாலே போதும். ம். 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 ஓகே.
அதீத பலன் கிடைக்கும்மா.
ஓகே.
நிறைய கிளையன்ஸ் பார்த்துருக்கேன்.
ஓகே. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு வந்துட்டு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.